ஒரு அழகான பசுமை நிறைந்த வனத்தின் நடுவே ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் ஒரு ஜென் துறவி ஒரு சிறிய மர வீட்டில் வசித்து வந்தார். வணக்கம் and welcome to Mehala's Journey. உங்களுக்கு கதைகளை சொல்லிக் கொண்டிருப்பது மேகலா. அவர் இருப்பிடத்தை சுற்றியுள்ள மூங்கில்கள் காற்றில் உராயும் போது சங்கீதம் போல் ஒலிக்கும். அந்த இசை பிரபஞ்சத்தின் ரகசியங்களை வெளிப்படுத்துவது போல இருந்தது. யார் அதை உண்மையாக கேட்கிறார்களோ அவர்களுக்கு அந்த ரகசியம் புரியும். கடுமையான பயணங்களை கடந்து மக்கள் தொலைதூரத்தில் இருந்து அவரை சந்திக்க வந்தனர். மலைகள், ஆறுகள், ஓடைகள் என எல்லாவற்றையும் கடந்த பின்னரே அவர்கள் அந்த துறவியை காண முடிந்தது.
அந்த துறவியிடம் மக்கள் மிகவும் பணிவுடன் நடந்து கொண்டார்கள்.
ஒரு காலை நேரத்தில் சூரியன் தங்க நிற ஒளியை பரப்பிக் கொண்டிருந்த போது ஒரு இளைஞன் அழுக்கான உடை அணிந்து முகத்தில் சோர்வு நிறைந்தவனாக அங்கு வந்து சேர்ந்தான். அவனது கண்களில் தீராத கேள்வியும் கனவுகளும் இருந்தன. அவன் தன் பெயரை இந்த உலகில் நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்பி கடுமையாக உழைத்த போதும் வெற்றி என்பது தன் கைகளில் இருந்து நழுவி போவது போல் உணர்ந்தான். அவன் அந்த ஜென் துறவியை சந்தித்து மிகுந்த பணிவோடு வணங்கி, ஐயா, என் வாழ்க்கையில் வெற்றியை நோக்கி பயணிக்கிறேன். ஆனால் என்னை பின்தள்ளும் ஒரு சக்தி என்னவென்று எனக்கு புரியவில்லை. தயவு செய்து எனக்கு உதவி செய்யுங்கள் என கூறினான். துறவி அமைதியாக அந்த இளைஞனை பார்த்து, ஒவ்வொருவருக்கும் வெற்றி அடைவது முக்கியம். ஆனால் எல்லோராலும் வெற்றி பெற முடியாது. வெற்றி அடைவதற்காக அவர்கள் முயற்சி செய்வார்கள். இருப்பினும் மூன்று எதிரிகள் வெற்றியை அடையவிடாமல் உன்னை பாதிக்கிறார்கள் என்று சொன்னார். இளைஞன் குழப்பத்துடன் பார்த்தபோது துறவி தொடர்ந்தார், உன் எதிரிகள் வெளியில் அல்ல, உனது உள்ளத்தில் தான் இருக்கின்றன. நீ அவற்றை கவனிக்காவிட்டால் அவை உன் வாழ்க்கையின் அதிகாரத்தை கைப்பற்றிவிடும். அவர் இளைஞனை தனது தோட்டத்திற்கு அழைத்துச் சென்றார். அங்கு காலை காற்றின் இனிமையில் நடந்து ஒரு தெளிவான குளத்தை காட்டினார். தண்ணீரில் அவர்களின் பிம்பம் கண்ணாடி போல தெரிந்தது. ஆனால் குளத்தில் சிறு அதிர்வை ஏற்படுத்தியதும் பிம்பம் கலைந்து தெளிவாக தெரியாமல் போனது. உனது மனதில் இருக்கும் சந்தேகம், பயம் மற்றும் பற்றுதல்கள் என்ற மூன்று எதிரிகள் தான் உன் வாழ்க்கையின் தெளிவை குலைக்கின்றன. சந்தேகம் என்பது வெற்றியை அடைவதற்கு பெரும் தடையாகும். அது உன் முயற்சியின் பலத்தை குறைத்து உன்னை பின்னோக்கி தள்ளும் என்று துறவி விளக்கினார். முதலில் சந்தேகத்தை விட்டுவிடுவது அவசியம். நம்பிக்கையுடன் செயல்படும் ஒருவன் தான் செல்ல வேண்டிய இடத்தை நிச்சயம் அடைவான். இரண்டாவது எதிரி பயம். பயம் உன்னை எந்த முயற்சியிலும் ஈடுபட விடாமல் தடுக்கும். அதற்கு தைரியத்தை வளர்த்து பயத்தை சமாளிக்க வேண்டும். மூன்றாவது எதிரி கடந்த கால மற்றும் எதிர்கால நினைவுகளின் பிணைப்பு. அவற்றை விடுவிப்பது முக்கியம். இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதை உணர்ந்தால் மனம் அமைதியாகும்.
இளைஞன் அந்த அறிவுரைகளை கேட்டு மனதில் தெளிவடைந்து நன்றி தெரிவித்துவிட்டு பயம், சந்தேகம் மற்றும் பற்றுதல்களில் இருந்து விடுபட்டு வாழ்க்கையின் புதிய பாதையில் செல்ல முடிவு செய்தான். ஜென் துறவி அந்த இளைஞனை வாழ்த்தி வாழ்க்கையில் விழிப்புணர்வுடன் இருக்கவும் எதிரிகளை சரியாக கண்டறிந்து வெற்றியை பெறவும் அறிவுறுத்தினார். இந்த மூன்று எதிரிகளையும் அடிக்கடி நினைவில் வைத்து கவனித்தால் வெற்றி நிச்சயம் என்று புரிய வைத்தார். இதை கேட்ட இளைஞன் மகிழ்ச்சியுடன் தன் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டான். அடுத்த கதை. ஒரு கிராமத்தில் கடுமையாக உழைத்தும் வறுமையில் வாடிய விவசாயி ஒருவர் இருந்தார். அவர் அந்த ஊரில் இருந்த பேராசைக்கார பணக்காரரிடம் கடன் வாங்கியதால் கடனை திருப்ப முடியாத சூழலில் தன் நிலத்தை இழந்தார். மனமுடைந்து ஆற்றங்கரையில் இருந்த அவரை ஒரு துறவி சந்தித்தார். விவசாயியின் நிலைமையை கேட்டறிந்த துறவி செல்வத்தை ஈட்ட 5 விதிகளை கூறினார். தைரியமும் நேர்மறை எண்ணமும். மனதைரியத்தை வளர்த்து எதிர்மறை எண்ணங்களை நீக்கி நேர்மறையாக செயல்பட வேண்டும். அடுத்தது நட்பு வட்டாரம். மற்றவர்களுடன் தொடர்பை ஏற்படுத்தி அனுபவங்களை பகிர்ந்து கொண்டு புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்தது படைப்பாற்றல். செய்யும் தொழிலில் புதிய நுட்பங்களையும் புதுமையான வழிகளையும் கண்டுபிடிக்க வேண்டும். அடுத்தது வருமான பெருக்கம். நேரத்தை சரியாக பயன்படுத்தி பல வழிகளில் வருமானத்தை அதிகரிக்க வேண்டும். அடுத்தது சேமிப்பும் முதலீடும். தேவையற்ற செலவுகளை தவிர்த்து சேமித்த பணத்தை சரியான வழியில் முதலீடு செய்ய வேண்டும். இந்த விதிகளை பின்பற்றிய விவசாயி விடாமுயற்சியுடன் உழைத்து புதிய விவசாய முறைகளை கற்று தன் விளை பொருட்களை நேரடியாக நகரத்தில் விற்று அதிக லாபம் ஈட்டினார். சேமித்த பணத்தை மீண்டும் தன் தொழிலிலேயே முதலீடு செய்து இழந்ததை விட அதிகமாக சம்பாதித்து செல்வந்தராக உயர்ந்தார். இதேபோல் மற்றொரு ஊரில் கர்வம் கொண்ட செல்வந்தர் ஒருவர் இருந்தார். அவர் பணத்தால் எதையும் சாதிக்க முடியும் என்று நம்பினார். ஒரு முறை அந்த ஊருக்கு வந்த ஞானியையும் அவரது சிஷ்யனையும் தன் மாளிகைக்கு விருந்துக்கு அழைத்தார். செல்வந்தரின் ஆடம்பரத்தை கண்டு மயங்கிய சிஷ்யன் தானும் அவரை போல் வாழ ஆசைப்பட்டு பணக்காரர் ஆவதற்கான ரகசியத்தை குருவிடம் கேட்டான். மறுநாள் விருந்தின் போது ஞானி அந்த செல்வந்தரிடம் ஒரு குண்டூசியை கொடுத்து, நாம் இருவரும் இறந்த பிறகு மறுமையில் சந்திக்கும் போது இதை என்னிடம் திருப்பிக் கொடுங்கள் என்றார். அதற்கு செல்வந்தர், இறந்த பிறகு ஒரு குண்டூசியை கூட எடுத்துச் செல்ல முடியாதே என சிரித்தார். அப்போது ஞானி, ஒரு குண்டூசியையே எடுத்துச் செல்ல முடியாத போது இவ்வளவு சொத்துக்களையும் எப்படி எடுத்துச் செல்ல போகிறீர்கள்? செல்வம் நிலையற்றது. நாம் வாழும் காலத்தில் செய்யும் நல்ல செயல்களும் புண்ணியங்களுமே நம்மோடு வரும்.
இல்லாதவர்களுக்கு உதவுவதே உண்மையான செல்வம் என்று விளக்கினார். ஞானியின் வார்த்தைகளை கேட்ட சிஷ்யன், பணத்தை எந்த வகையில் செலவு செய்கிறோம் என்பதுதான் முக்கியம். நாம் வாழும் வரையில் இந்த பணத்தை வைத்து சொகுசாக வாழ்ந்து கொள்ளலாம். ஆனால் அதை வைத்து நம் இறப்பை தடுக்க முடியாது. அடுத்த ஜென்மத்தில் இந்த சொத்துக்களை நம்மால் சொந்தம் கொண்டாடவும் முடியாது. நாம் இறந்த பிறகும் நம்மோடு வரப்போவது நாம் வாழும் காலத்தில் சேர்த்து வைத்த புண்ணியங்கள் மட்டுமே ஆகும். நம்மால் முடிந்த அளவிற்கு உதவிகள் செய்ய வேண்டும். இல்லாதவர்களுக்கு கொடுப்பது அந்த இறைவனுக்கே கொடுப்பதற்கு சமம். நம்மிடம் இருக்கும் பணத்தை மகிழ்ச்சியோடு நல்ல எண்ணங்களோடும் செலவு செய்ய வேண்டும். அதை பெருமைக்காகவோ வேண்டா வெறுப்புடனோ அதன் மதிப்பை அறியாமல் செலவு செய்யக்கூடாது. அதேபோல் உன் செல்வத்தில் ஒரு பங்கையாவது இல்லாதவர்களுக்காக மன மகிழ்ச்சியோடு கொடுக்க வேண்டும். அந்த மகிழ்ச்சி வேறொருவரை சென்றடையும் போது அதே மகிழ்ச்சியோடு பல மடங்கு அந்த செல்வம் உன்னை வந்து சேரும். பணம் சேர்ப்பதும் சொத்துக்கள் சேர்ப்பதும் முக்கியம்தான். ஆனால் அதை விட முக்கியம் புண்ணியத்தை சேர்ப்பதுதான். நம் பல தலைமுறைகள் செழிப்புடன் வாழ அதுவே ஊன்றுகோலாக இருக்கும். இதை உணர்ந்தவன் மட்டுமே உண்மையான செல்வந்தன் என்று சொல்லி முடிக்கிறார் அந்த ஞானி. அப்போதுதான் அந்த செல்வந்தருக்கு ஒரு விஷயம் புரிய வருகிறது. தன் வாழ்க்கையில் நிலையில்லாத இந்த சொத்துக்களை தன்னுடைய உண்மையான சொத்துக்கள் என்று நினைத்து யாரையும் மதிக்காமல் யாருக்கும் உதவிகள் செய்யாமல் செருக்குடன் வாழ்ந்திருக்கிறோமே என்று நினைத்து வருத்தப்பட்டார். நாமும் நம் வாழ்க்கையில் ஒரு சில சந்தர்ப்பங்களில் இதுபோல் நடந்திருப்போம். நம்மிடம்தான் இவ்வளவு சொத்துக்கள் இருக்கிறதே என்று இந்த பணத்தை தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவு செய்திருப்போம். ஏதோ ஒரு தேவை என்று நம்மை தேடி வருபவர்களுக்கு உதவிகள் செய்யாமல் புறக்கணித்திருப்போம். சில சந்தர்ப்பங்களில் பணத்திமிரை கூட காட்டியிருப்போம். கொஞ்சம் யோசித்து பார்த்தால் நமக்கே தெரியும் நம் வாழ்க்கையில் நிரந்தரமாக நம்மோடு வரப்போவது எது என்று. இந்த ரகசியத்தை புரிந்து கொண்டாலே நாம் தான் உண்மையான பணக்காரர்கள். அந்த ஞானி சொன்னதை கேட்டதும் இந்த செல்வந்தர் மட்டுமல்ல, அவருடைய சிஷ்யனுக்கும் அவன் கேட்ட கேள்விக்கான பதில் கிடைத்து விடுகிறது. அவனும் தன் வாழ்க்கையில் உண்மையான சொத்து என்ன என்பதை புரிந்து கொண்டான். பொதுவாக பணத்தை ஈர்ப்பதற்கென்று ஒரு ரகசியம் இருக்கிறது. நாம் என்னதான் பணத்தை சேர்த்து வைத்தாலும் அந்த பணம் நம்மிடம் நிலையாக இருக்க வேண்டும் இல்லையா? அல்லது அந்த பணமானது நல்ல காரியங்களுக்கு செலவிடப்பட வேண்டும். இவை இரண்டுமே இல்லாமல் நாம் சம்பாதித்த பணமெல்லாம் நஷ்டத்திலேயே போய்கொண்டிருந்தால் அதுவே நம் வாழ்க்கையை முடக்கிவிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் my channel. நன்றி, வணக்கம்.